KETOSIS பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். பேலியோ, கீட்டோ இந்த மாதிரியான கீட்டோஜெனிக் டயட்கள் வலிப்பு நோய்க்கே ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கான வலிப்பு நோய்க்கு அவங்கள நாற்பத்தெட்டு மணி நேரம் முதல்ல பட்னியாக இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கீட்டோஜெனிக் டயட் கொடுக்கும் பொழுது மிக சரியான முன்னேற்றம் வலிப்பு நோயில் கிடைச்சதை ஆராய்ச்சி மூலியமாக நிரூபிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கார்போஹைட்ரேட் டயட்ல இருந்து வலிப்பு நோய் இருந்தவங்க நாற்பத்தெட்டு மணி நேரம் பட்டினியில இருந்து அதுக்கப்புறம் கீட்டோஜெனிக் டயட்டுக்கு போகும்போது நாலாவது நாள் அவங்க உடம்பு முழுசா கீட்டோசிஸ்க்கு போயிடுது. அது வந்து நியூட்ரிஷனல் கீட்டோசிஸ். இந்த கீட்டோசிஸ் அவங்க வலிப்பு நோயை சரியா குணப்படுத்துது அல்லது கட்டுக்குள்ள கொண்டு வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம உடம்பை கீட்டோசிஸ்ல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கீட்டோசிஸ்க்கு நாம போகணும்னா சரியான பேலியோ டயட்ல இருக்கணும் அல்லது தொடர் விரத முறையில இருக்கணும். தொடர் விரத முறை அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. ஏன்னா விரதம் இருப்போம், அப்புறம் மறுபடியும் கார்போஹைட்ரேட் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதனால விரதம் சேர்த்த பேலியோ டயட்டை நம்ம உடம்பை கீட்டோசிஸ்க்கு ரொம்ப அழகா கொண்டு போகும். செல்களுடைய சக்தி தயாரிப்பு மையத்துக்கு மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு பேர் சொல்லுவாங்க. மாதிரி மைட்டோகாண்ட்ரியால செல்கள் சக்தியா உற்பத்தி செய்யும் பொழுது குளுக்கோஸ் சாப்பிட்டுட்டு ஏற்படுற கழிவுகளை விட கீட்டோசிஸ்ல இருக்கும்போது ஏற்படுற கழிவுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் கீட்டோன்கள் எரிச்சு நமக்கு எனர்ஜி கிடைக்கும் பொழுது நம்ம உடம்பு வந்து செம்ம ஆக்டிவாக இருக்கு. இந்த மாதிரி நம்ம உடம்பு கீட்டோசிஸ்ல இருக்கும் பொழுது என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னா, ரத்தத்துல சர்க்கரை அளவுகள் நல்லா குறையுது, டைப் டூ டயபெட்டிஸ் நல்ல ஒரு கட்டுக்குள்ள வருது, உடல் பருமன் குறையுது, குறிப்பா வயிறு பகுதியில சேர்த்து வைக்கிற கொழுப்பு ரொம்ப அழகா கரையுது. அது ஒரு ஸ்டபர்ன் ஃபேக்டர், அது கூட ரொம்ப அழகா கரையுது. நம்மளோட பசி குறையுது, நல்ல கொலஸ்ட்ராலோட ஹெச்டிஎல் அளவுகள் ரொம்ப அதிகமாகுது, எல்டிஎல் அளவுகளுடைய அந்த லார்ஜ் எல்டிஎல் துகள்கள் நல்ல பெருசா மாதிரி நமக்கு எனர்ஜி கொடுக்குது. அதாவது ஸ்மால் எல்டிஎல் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகிறது தடுக்கப்படுகிறது. வலிப்பு, மூளை சம்பந்தமான கோளாறுகளுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கு. செல்களோட சென்சிட்டிவிட்டியை வந்து இதனால கண்ட்ரோல் பண்ணுது. இது இல்லாம நம்மளுடைய தோல் சுருங்கி வயதான தோற்றம் ஏற்படாம நம்ம தோள்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுத்து இளமையாகவே வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யுது. நல்ல தூக்கம் வருது, தோல் நல்லா பல பல பலன்னு இருக்கு, அதுக்கு மேல பரு வர்றது, பிளாக் ஸ்பாட்ஸ் வர்றது, கருப்பு திட்டுக்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து தடுக்கப்படுது. சிஆர்பி அளவுகளை குறைச்சி நம்ம ரத்தத்தில் ஏற்படுற உள்காயங்களை தடுக்குது. மூளைக்கு அதிகமான சக்தி கிடைக்கிறதுனால நம்ம எப்போதுமே வந்து ஒரு நல்ல ஆக்டிவாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. அல்சைமர் வியாதி இருக்கிறவங்களுக்கு கூட கீட்டோசிஸ் மிக அழகாக வேலை செஞ்சு அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. இந்த கீட்டோசிஸ் பற்றி இன்னும் நிறைய பேசலாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்.